அனைவருக்கும் வணக்கம். மூலிகை மகத்துவம் SS நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க இருக்கும் மருத்துவம் பலா. முக்கனிகளிலே இரண்டாம் இடத்தை பிடித்திருக்கக்கூடிய கனிதான் பலாப்பழம். இந்த பலாப்பழத்தை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த பலாப்பழம் வந்து எவ்வளவு நல்லது, மருத்துவ குணங்கள் என்ன இருக்குது, இதை எப்படியெல்லாம் சாப்பிடலாம், இது சீசனில் வரக்கூடிய பழம், சீசனை நம்ம மிஸ் பண்ணவே கூடாது. இந்த பழத்தை பற்றி பார்க்கலாம். இன்றைய மருத்துவம் பலாப்பழம். இந்த பலா மரத்தை பாருங்கள். அதாவது முக்கனிகளிலே இரண்டாம் இடத்தை பிடித்திருக்கக்கூடிய கனி பலா. இது கேரள பகுதியில் அதிகமாக இருக்கிறது. இது கேரள பகுதியில் எடுக்கப்பட்ட பதிவு. கேரளாவில் வயநாடு பகுதியில் இது எடுக்கப்பட்ட பதிவு. இந்த பலாப்பழங்க பாருங்கள், எவ்வளோ அழகாக, எத்தனை ஒரு இடத்துல எத்தனை பழங்கள் இருக்கிறது பாருங்கள். இந்த பலாப்பழம் ஒரு அற்புதமான ஒரு பழம். நமக்கு எல்லா காலங்களிலும் கிடைப்பதில்லை, இது சீசனில் மட்டுமே கிடைக்கும். இந்த வேரில் பாருங்கள், அதாவது அடி பகுதியில் கூட பலா காய்த்திருக்கிறது. இந்த பலாவுக்கு அதாவது பிரமிக்கத்தக்க மருத்துவ குணங்கள் அதிகமாக அடங்கியிருக்கிறது. பலாப்பழம் சாப்பிட்டால் மூளை பலம் பெறும், நரம்புகள் வலுவடையும், உடலுக்கு சுறுசுறுப்பை தருகிறது, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக அடங்கியிருக்கக்கூடியது இந்த பலாப்பழம். இந்த பலாப்பழம் நம்முடைய உடல் இயக்கத்தை சீர்படுத்துகிறது, உடலுக்கு தேவையான எனர்ஜி கிடைக்கிறது. சத்துள்ள பழம் பலா. இங்கே பாருங்கள், இந்த பகுதியில் எந்த பக்கம் பார்த்தாலும் பலாப்பழம், பலா மரங்கள் தான் அதிகமாக இருக்கிறது. பாருங்கள், இது எல்லாமே பலா மரங்கள் தான். பலாவுக்கு அவ்வளோ பெரிய மகத்துவம் உண்டு, மருத்துவ குணங்களும் உண்டு. இந்த பலா மரத்தை பார்த்து கொள்ளுங்கள். எவ்வளோ பெரிய காய்கள், எவ்வளோ பெரிய இந்த மரத்தில் எவ்வளோ எவ்வளோ பெரிய காய்கள் காய்த்து கனிந்திருக்கிறது என்பதை பாருங்கள். இந்த பலா நம்முடைய உடலை வலுவாக்குகிறது, உடல் சோர்வை போக்குகிறது, நமக்கு நல்ல ஸ்ட்ரென்த்து கொடுக்குது இந்த பலா. இது அதாவது அடிக்கடி நோய் வரும், ஒரு சிலருக்கெல்லாம் அடிக்கடி ஜுரம் வரும், அடிக்கடி சளி பிடிக்கும். இப்படிப்பட்டவர்கள் இந்த சீசனில் வரும்போது பலாப்பழத்தை அதிகமாக சாப்பிட்டு வந்தால் இது அவர்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும், உடல் இயக்கத்தை சீர்படுத்தும். இந்த பலாப்பழம் விதைகளையும் பயன்படுத்தலாம். விதைகளை அவிச்சு சாப்பிடுவாங்க, சூப்பராக இருக்கும். விதைகள் வந்து கொஞ்சம் சூடு தன்மை அதிகமாக உள்ளது. இந்த ஜலதோஷம் பிடிக்கிறவங்க, வீசிங் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் அந்த பலா விதையை அதிகமாக பயன்படுத்தலாம். அதுக்கடுத்தது இந்த பலாப்பழத்தில் பொரியல் செய்வாங்க. சின்ன பிஞ்சாக இருக்கும்போது அதை பொரியல் செஞ்சு சாப்பிடும்போது ஒரு நல்ல மருத்துவ குணம் கொண்டு இருக்கிறது. அந்த பொரியல் நோய் எதிர்ப்பு சக்தியை தடுக்கக்கூடிய ஆற்றல் அந்த பொரியலுக்கு உண்டு. இப்படி பொரியலாகவும் செய்யலாம், அல்லது பழமாகவும் சாப்பிடலாம். அதுக்கடுத்தது இதை சிப்ஸாகவும் போடுறாங்க. பலா சிப்ஸு போட்டு பதப்படுத்தி கொடுக்குறாங்க, அப்படியும் சாப்பிடலாம். இதில் கிடைக்கக்கூடிய சத்துக்கள் எண்ணில் அடங்காதது. கண் பார்வையை பலப்படுத்தக்கூடிய ஆற்றல் இந்த பலாப்பழத்திற்கு உண்டு. இதில் விட்டமின் ஏ சத்து அதிகமாக இருக்கிறது. ஆகையினால் நண்பர்களே, பலாப்பழம் சீசனில் பலாப்பழத்தை வாங்கி சாப்பிடுங்க. இதனால் எந்த விதமான உங்களுக்கு பாதிப்பும் வராது. ஒரு சிலர் நினைப்பாங்க, சுகர் இருக்குது நான் சாப்பிடக்கூடாது, சுகர் அல்லது அதிகமாக சாப்பிட்டா சுகர் வந்துடும், இப்படியெல்லாம் நினைப்பாங்க. அப்படியெல்லாம் நினைக்காதீங்க. இது வருஷத்தில் ஒரு முறை கிடைக்கக்கூடிய ஒரு பழம். அதனால் தாராளமாக சாப்பிடலாம். எதுவுமே அளவோடு சாப்பிடும்போது அது நமக்கு அமிர்தமாக மாறிவிடும். அதனால் அளவோடு சாப்பிடுங்க. நம்முடைய வாழ்க்கையை மேம்படுத்தி கொள்ளலாம், நம்முடைய ஆயுளை கூட்டிக் கொள்ளலாம், நாம் ஆரோக்கியமாய் வாழலாம். இதற்கு நல்ல ஒரு உணவு தான் இந்த பலாப்பழம். இதுபோல் நல்ல தகவல்களை நீங்கள் அறிந்து கொள்வதற்கு நம்முடைய சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.